மக்கமா நகரத்தை வெற்றி பெற்று விட்டு எல்லாரும் கூட்டமா நிக்கிறாங்க, பெரிய கூட்டம். யார் நிக்கிறாங்கன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஊரை விட்டு விரட்டுறதுக்கு காரணமானவங்க. அவங்கள்ட்ட கேட்டாங்களாம், என்ன எப்படி நினைக்கிறீங்க, நீங்கெல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்னாங்க. அஹுன் சாலிஹுன் நாங்கள் அவங்க எல்லாரும் ஒரு நல்ல தோழனாக நினைக்கிறோம். எப்படி நினைக்கிறீர்கள்? யார் துரோகம் செய்தவர்கள், விரோதமாக நடந்தவர்கள், ஊரை விட்டுமே உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அனுப்ப காரணமானவர்கள். அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, நான் எப்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்கள்? அஹுன் சாலிஹ், தாங்கள் மிகச்சிறந்த எங்கள் நல்ல சகோதரர் என்றார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே சொன்னாங்களா, உங்க எல்லோரையும் நான் மன்னித்து விட்டேன். லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம், இன்றைய தினம் உங்கள் யாரையும் நான் குற்றம் பிடிக்க இல்லை என்றார்கள். உலக வரலாற்றில் அந்த வார்த்தை தங்க எழுத்தால் பதிவாகி இருக்கிறது. அக்கிரமக்காரர்களை, அநீதியாளர்களை, தனக்கு துரோகம் செய்தவர்களை, நாட்டை விட்டுமே புறம் தள்ளியவர்களை, வீணாக்கியவர்களை மன்னிக்கிறார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ். அந்த விரிந்த உள்ளம் அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நசீபாக்கி தருவானாக. கூட பிறந்த அண்ணன் ஏதாவது தப்பு பண்ணிட்டா கூட நமக்கு மன்னிக்க மனசு வர்றது இல்லை, பெத்த தாயை கூட மன்னிக்க மனசு வர்றது இல்லை. இன்னும் ஒரு பக்கம் மனைவி ஏதாவது கொஞ்சம் வேகமா பேசிட்டாங்கன்னா அவங்க கூட ஒரு மாசம் பேசுறதே இல்லை.